என்னுடைய பேர் முப்புடாதி. நான் தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் கிராமம். எனக்கு நான் ஐடிஐ முடிச்சுட்டு ரயில்வே அப்ரண்டிஸ் முடிச்சிருக்கிறேன். 2019 ஆர்ஆர்பி ரெக்ரூட்மெண்ட்டில் நான் அப்ளிகேஷன் போட்டு 2023 அப்பாயின்மெண்ட் ஆனேன். என்னோடய மதுரை டிவிஷன் மணப்பாறை செக்ஷனில் நான் இப்போ ஒரு ட்ராக் மெயின்டனராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். 2019இல் ஆர்ஆர்பி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அப்போ என்னுடைய ஒரு அண்ணன் தோழர் சீனிவாசன்கிறவர் எனக்காண்டி அப்ளிகேஷன் போட்டார். அது எனக்கு போட்டதே எனக்கு தெரியாது. சொன்னார் போட்டிருக்கேன் அப்படின்னு கூப்பிட்டாரு, போய் போட்டோம். பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழித்து கொரோனாலாம் வந்துருச்சு. வந்த உடனே நான் ஊருக்கு வந்துட்டேன். ஊரில் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ 2022ல் எக்ஸாம் அட்டன் பண்ணேன். எக்ஸாம் அட்டன் பண்ணி 2023ல் எனக்கு அப்பாயின்மெண்ட் வந்துருச்சு. 10th qualification வச்சு தான் இது எல்லோரும் வந்தாங்க. ஸோ நான் ரயில்வே அப்ரண்டிஸ் பண்ணவங்களுக்கு Physical கிடையாது. அதற்கு பதிலாக எக்ஸாமில் எழுதின மார்க்கு ப்ளஸ் அப்ரண்டிஸ் பண்ண மார்க்கையும் எங்களுக்கு மெர்ஜ் பண்ணி அது ஒரு பர்சன்டேஜாக எங்களுக்கு கட் ஆஃபில் கொண்டு வந்துடுவாங்க.